வணக்கம் நண்பர்களே, தமிழகத்தில் பொங்கலுக்கு டபுள் ஜாக்பாட், வங்கி கணக்கில் வரும் இரண்டாயிரம் ரூபாய் வெளியான சூப்பர் தகவல். இது என்ன தகவல், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் அடுத்த மாதம் பொங்கல் பண்டிகை வர இருக்கிறது. தமிழகத்தில் ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை வரும் நிலையில் தமிழர் திருநாளை மக்கள் சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் வருடந்தோறும் சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கப்படும். அதன்படி சர்க்கரை, கரும்பு, அரிசி உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்கள் அடங்கிய சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கப்படுவதோடு ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணமும் வழங்கப்படும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரொக்க பரிசு வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு கடந்த வருடம் முதல் பெண்களுக்கு MagalirUrimaiThogai வழங்கப்பட்டு வருகிறது. தகுதியுள்ள பெண்களுக்கு MagalirUrimaiThogai வழங்கப்படும் நிலையில் இன்னும் பல பெண்கள் திட்டத்தில் இணைக்கப்படுவார்கள் என்று திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என்றும் தமிழரசு தெரிவித்துள்ளது. அதன் பிறகு ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை வரும் நிலையில் ரேஷன் கடைகள் மூலமாக ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கப்படும் அல்லது வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. அதோடு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி MagalirUrimaiThogai பெண்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். மேலும் அப்படி பார்த்தால் பொங்கல் அன்று டபுள் ஜாக்பாட்டாக இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்க வாய்ப்புள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ள நிலையில் இது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.